மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் தற்போது அரசு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறதால அங்க உச்சக்கட்ட பரபரப்பு நிலவிக்கிட்டு இருக்கு.
அந்த வகையில் முருகர் அவருடைய அருளால் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு அதிசய சம்பவம் தற்போது Thiruparankundram murugar அவருடைய கோயிலுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ அப்படி என்ன சம்பவம் தான் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு முன்னாடி பக்தர்கள் யாரும் கூடக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவை அரசு பிறப்பிச்சிருக்காங்க.
இப்படி இருக்க அந்த தடையும் மீறி இப்ப சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட முருகர் பக்தர்கள் சுமார் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல போராட்டத்துக்காக கூடியிருக்காங்க. இதனால அந்த கலவரத்தை அடக்கிறதுக்காக அங்க இருந்த வெறும் 4000 போலீசார்கள் ஸ்தம்பிச்சு போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்குமுக்கு ஆடி போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் காலம் காலமா மதுரை திருப்பரங்குன்றம் அந்த கோவில் முருகருக்கு சொந்தமான கோவில், அந்த மலையும் முருகருக்கு சொந்தமான மலை அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த மலை மேல இருக்கிற ஒரு மசூதி, அதனால அந்த மலை முருகருக்கு மட்டும் கிடையாது, அந்த மலை சிக்கந்தர் மலை, அதாவது முஸ்லிம் அமைப்பு சேர்ந்தவங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு கடந்த சில தினங்களா போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அதன் காரணமா அந்த முருகர் மலை மேல கோழி ஆடுதல் வெட்டுதல் வேலையிலையும் சில முஸ்லிம் அமைப்பு சேர்ந்தவங்க ஈடுபட்டதால இன்னைக்கு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறதுக்கு முருகர் பக்தர்கள் எல்லாருக்குமே கோவில் முன்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து நேத்துல இருந்து மதுரை அந்த முருகர் கோயிலுக்கு முன்னாடி யாருமே கூடக்கூடாது, கோயிலுக்கும் யாரும் வரக்கூடாது அப்படின்னு 144 தடை உத்தரவை அரசு பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதன் காரணமா இன்னைக்கு Thiruparankundram murugar கோயிலுக்கு முன்னாடி பக்தர்கள் யாரும் கூடக்கூடாது அப்படின்னு சுமார் 4000 போலீசார்களை அங்க குவிச்சு மிகப்பெரிய அளவுல கண்காணிப்பு வேலையில போலீசார்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க உளவுத்துறை ரிப்போர்ட் தகவல் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மத்தியானத்துக்கு மேல திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு முன்னாடி 50,000 இருந்து லட்சத்துக்கும் அதிகமான இந்த ஆர்ப்பாட்டத்துல நிச்சயமாக அவங்க இறங்க இருக்காங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. ஸோ இதனால அங்க கூடியிருக்கிற 4000 போலீசார்கள் எல்லாருமே பயங்கரமா பயந்து போய் திக்குமுக்கு ஆடி போயிருக்காங்க. அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு போலீசார்கள் தீவிரமா ஆலோசனை செய்துகிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
ஸோ பக்தர்கள் யாரும் பெருசாக கூடக்கூடாது அப்படின்னு தான் ஆரம்பத்தில் இருந்தே போலீசார்கள் கவனமாக இருந்தாங்க. ஆனால் எப்படி இவ்வளவு பெரிய 50,000க்கும் மேலே லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட போகிறாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கே தெரியல. ஸோ இந்த சம்பவம் கண்டிப்பாக முருகர் அவருடைய அருளால தான் இந்த அதிசய சம்பவம் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நடக்க இருக்கு அப்படின்னு பக்தர்கள் அவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு வராங்க.
அந்த வகையில கடந்த 2000 ஆண்டுகளா திருப்பரங்குன்றம் கோயில் முருகருக்கு சொந்தமான கோயிலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சரியா 13ஆம் நூற்றாண்டுல மதுரையை கைப்பற்றின ஒரு முஸ்லீம் அரசர் அவர் தான் அந்த மலை மேல ஒரு தர்காவை கட்டி அதுக்கப்புறமா முஸ்லீம் அவங்களும் அந்த மலை மேல போய் நமாஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால இந்த மலை தற்போது முருகருக்கு சொந்தமானதா இல்ல முஸ்லீம் அவங்களுக்கு சொந்தமானதா அப்படிங்கிற மிகப்பெரிய போராட்டமே இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த மலை உண்மையாகவே யாருக்கு சொந்தமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.